Hey guys, welcome back to Jeeva Lifestyle vlog. So இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் சூப்பராக செழுமையாக வளர்ந்துருக்க பொன்னாங்கண்ணி கீரையை வந்து இன்றைக்கி அறுவடை பண்ணி நம்ம சூப்பரான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஸோ அந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ நம்ம மாடி தோட்டத்தில் அழகாக வளர்ந்துருக்க நம்ம பொன்னாங்கண்ணியை வந்து பறிச்சுக்கலாங்க. பொன்னாங்கண்ணியில் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வகை இருக்குங்க. நான் எங்கள் வீட்டில் வளர்க்குறது என்னென்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு பொன்னாங்கண்ணி வளர்த்துட்ருக்கோம். இதில் வந்து க்ரீன் கலர் தண்டு உள்ளதும் இருக்கும். இந்த தண்டு வந்து சிவப்பு கலராக இருக்கனால இது பேர் வந்து சிவப்பு பொன்னாங்கண்ணிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கட்டு நாங்கள் வந்து வெளியே வாங்கினோங்க. அதுலேருந்து ஒரு காம்புகளை எடுத்து நம்ம நட்டு வச்சதுக்கப்புறமா நமக்கு நிறைய வந்து செடிகளாக மாறிடுச்சு. இது ஜஸ்ட்டு ஒரு செடி தாங்க. பாருங்கள், மழை வந்ததுக்கப்புறமா அந்த தண்டுகள்லேருந்து எவ்வளோ வேர்கள் வந்திருக்கு பாருங்கள். இதை நம்ம கிள்ளி கிள்ளி வேறு க்ரோ பேக்கில் நம்ம நடவு செய்யும் போது நமக்கு வந்து க்ரோத் நிறைய வந்து செடிகள் வந்து வ வளர செய்யுங்க. கீரையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பொன்னாங்கண்ணி கீரை ப்ளஸ் மணத்தக்காளி கீரை இதெல்லாம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி விட விட தான் நமக்கு புதுசாக வந்து நமக்கு நிறைய வரும். இப்போ நம்ம அரைக்கீரை, சிறுகீரை அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சின்னதாக இருக்கும் போதே நம்ம வேரோட கூட பிடுங்கலாங்க. பட் தண்டுக்கீரைலாம் நம்ம வந்து இலைகளை மட்டும் கட் பண்ணி எடுக்கலாம். இல்லைன்னா பாதியாக வந்து கட் பண்ணி எடுத்தால் நமக்கு சைட்லேருந்து நிறைய துளிர்கள் வரும். ஸோ கீரை நீங்கள் வந்து இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரைலாம் வளர்க்குறீங்க, மணத்தக்காளி கீரைலாம் வளர்க்குறீங்கன்னா மேக்ஸிமம் வந்து பூ எடுக்காத அளவு, பூ எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கட் பண்ணி சமைச்சிருங்க. பாருங்கள், இதை நாங்கள் கா இதை வந்து நாங்கள் நிறைய டைம் வந்து நாங்கள் கட் பண்ணி அறுவடை பண்ணி எடுத்து நாங்கள் சமைச்சிட்டோம். பட் இருந்தாலுமே நமக்கு வந்து நிறைய வந்து க்ரோத் கொடுத்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு வந்து இன்னும் நிறைய க்ரோத், இன்னும் நிறைய கீரைகள் வேணும்னா இந்த காம்புகளை வந்து எடுத்து இலைகளை மட்டும் எடுத்துகிட்டு அந்த காம்புகளை மறுபடியும் வந்து நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா நமக்கு மறுபடியும் அது புது செடிகளாக வந்துடும். கீரைகள்லாம் ரொம்ப வளர்க்குறது வந்து ஈஸிங்க. நம்ம நம்ம மற்ற காய்கறி செடிக்கு, பழச்செடிக்கு, பூச்செடிக்கெலாம் எடுக்கிற எஃபோர்ட் வந்து கீரை செடிக்கு வந்து நம்ம பெருசாக போட வேண்டாங்க. அதுக்கு தேவையான சத்துக்களை நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தாலே அது பாட்டுன்னு அது வளர்ந்துருங்க. பெருசாக பூச்சி தாக்குதலும் வந்து இந்த பொன்னாங்கண்ணி கீரையில் வந்து வரலைங்க. ஆனால் வந்து சன்லைட்டில் மட்டும் படுற மாதிரி வைங்க, நிழலில் வைக்காதீங்க. தண்ணி வந்து ப்ராப்பராக ஊற்றுங்க. ப்ளஸ் வந்து மண் நம்ம வந்து உரங்கள் என்ன கொடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ரெகுலராக எல்லா கார்டனில் இருக்கிற எல்லா செடிக்கும் கொடுக்குற மாதிரி நீங்கள் கொடுத்தாலே போதும். எக்ஸ்ட்ரா இதுக்கு வந்து பெருசாக உரங்கள் வந்து ஸ்பெஷலாக கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்களும் வந்து இந்த மாதிரி பொன்னாங்கண்ணி கீரை உங்கள் வீட்டில் வாங்கினீங்கன்னா அந்த கிளைகளை நட்டு கண்டிப்பாக நீங்கள் வளர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு க்ரோ பேக்கில் வச்சுருக்கேங்க. அதில் அது பார்த்திங்கனாலே உங்களுக்கு வந்து ஒரு தட்டு ஃபுல்லாக கீரை வந்துருச்சுங்க நமக்கு. இதை நான் இன்னும் வந்து படர்ந்து வச்சேன்னா எனக்கு இன்னும் நிறைய கிடைக்கும். ஏன்னா இது ச கிளையில இருந்தால் நிறைய நமக்கு வந்து வேர் விழுந்து வேர் விழுந்து விழுது. ஸோ வந்து நான் நெக்ஸ்ட் டைம் வந்து பெரிய க்ரோ பேக்கில் வந்து மாற்றி வைக்கணும்னு பிளானில் இருக்கேங்க. ஸோ அதுக்கு இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இலைகளை வந்து கீரைகளை வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு பூண்டு கொஞ்சம், சிறுபருப்பு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு கூட்டு பார்க்கலாங்க, சிவப்பு பொன்னாங்கண்ணி கூட்டு.
சிவ சிறுபருப்பை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து முன்னாடியே வேக வச்சு நம்ம அந்த தண்ணியோடு சேர்த்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து பேன் வச்சுட்டு அதில் வந்து கடுகு போட்டு தேவையான அளவு கடுகு, கொஞ்சம் வந்து உளுத்தம் பருப்பு, அப்புறம் காஞ்ச மிளகா போட்டு நம்ம தாளிச்சிக்கலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா ரொம்ப பொன்னிறமெல்லாம் வர வேணாங்க, லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியும் அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை நீங்கள் கடைசியாக போட்டாலும் ஓகே, முன்னாடியே போட்டாலும் ஓகேங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பொன்னாங்கண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு பூண்டு வந்து ஆட் ப கண்டிப்பாக வந்து பூண்டு நம்ம ஆட் பண்ணுவாங்க. பருப்பு சேர்க்குற எல்லாத்துலேயுமே நம்ம வந்து நம்ம பூண்டு ஆட் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கல் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம பருப்பு வேக வச்சு எடுத்தோம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணாலே போதும். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோடு இருக்குது. நமக்கு கொஞ்சம் வேகிற அளவுக்கு தண்ணி சுண்டு வர அளவுக்கு நம்ம வந்து பருப்பை வந்து கீரைகளை வந்து அப்படியே விட்டுடலாங்க. கொஞ்சம் தண்ணி சுண்டதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்க சிறுபருப்பை வந்து இதில் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் நேரம் மூட விட்டுடலாங்க. இந்த கீரையை வந்து நம்ம சப்பாத்திக்கு தோசைக்கெலாம் தொட்டு சாப்பிடும்போது நல்லா இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், கண்டிப்பாக நீங்களும் இனிமேல் கீரைகளை வந்து வீட்டில் வளர்ப்பீங்க வளர்ப்பீங்கன்றதை நான் நம்புகிறேங்க. ரொம்ப ஈஸிங்க. சின்னதாக ஒரு பாட்டு, ஒரு ஜக்கு, இல்லைன்னா நம்ம தூக்கி போகிற பெயிண்ட் டப்பா இருந்தாலே போதுங்க. நமக்கு தோட்டம் மண் எங்கன்னா இருந்து நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் அந்த கிளைகளை நட்டு வச்சாலும் உங்களுக்கு சூப்பராக துளுத்து வந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். சூப்பரான கீரை கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து எல்லாருக்கும் ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.